بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாய் வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறப்புமிகு ரமலானுடைய மாதத்திலே பல பயனுள்ள விடயங்களை நாம் தொடர்ந்து அறிந்து வருகின்றோம். இன்று நாம் பார்க்க போவது முக்கியமான ஒரு விடயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு தொழுகை. இந்த தொழுகை சலாத்துல் இஸ்திகாரா என்று சொல்லப்படும். இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி வருகின்ற செய்தியை நாம் புகாரியிலே பார்க்க முடிகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுனல் இஸ்திகாரத ஃபில் உமூரி கமா யுஅல்லிமுன ஸூரத மினல் குர்ஆன். நபி அவர்கள் எமக்கு இந்த இஸ்திகாராவை கற்றுத்தந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் அல் குர்ஆனிலே உள்ள அத்தியாயங்களை, சூறாக்களை எமக்கு கற்றுத்தருவது போன்று இதை கற்றுத்தந்தார்கள். நன்றாக கவனியுங்கள். நபி அவர்கள் குர்ஆனை சஹாபாக்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கற்றுக் கொடுத்தார்கள். அந்த குர்ஆனை எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுப்பார்களோ அந்த அளவுக்கு இந்த இஸ்திகாராவை கற்றுக் கொடுத்தார்கள். இஸ்திகாரா என்று சொன்னால் என்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவர் இஸ்திகாரா என்று சொல்லும்போது ஒருவர் அல்லாஹ்விடத்திலே தனது காரியத்தை முன்னிறுத்தி தொழுகின்ற ஒரு தொழுகை. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஒருவர் ஒரு காரியம் கைகூட வேண்டும் என்பதற்காக, சத்தம் எங்கே வருது? இங்கே. ஒரு காரியம் கைகூட வேண்டும் என்பதற்காக தொழுகின்ற ஒரு தொழுகை. என் அருமையான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே தொடர்ந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ர், உங்களில் யாராவது ஒருவருக்கு ஒரு தேவை இருக்கிறது, ஒரு காரியத்திற்காக ஒரு தேவை வந்துவிட்டதென்றால் ஃபல் யர்க ரக்அத்தைன் மின் கைரில் ஃபரீலா, கடமை இல்லாத இரண்டு ரகாத்துகளை அவர் தொழுது கொள்ளட்டும்.
தொழுதுவிட்டு பிறகு அவர் சொல்லட்டும், அதிலே அவர் கேட்க வேண்டிய துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலம் வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் உயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி அவ் கால ஆஜிலி அம்ரி வ ஆஜிலி ஃபக்துர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري أو قال في آجل أمري وآجله فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த துஆவுடைய பொருளை பார்ப்போம். யா அல்லாஹ், நான் உன்னிடம் உனது இல்மை கொண்டு, உனது ஞானத்தை கொண்டு, இல்மை கொண்டு உதவி தேடுகிறேன், நன்மையை யாசிக்கிறேன். மேலும் உனது ஆற்றலை கொண்டு, நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன். நான் ஆற்றலை உன்னிடம் தேடுகிறேன், அதற்குரிய சக்தியை கேட்கிறேன். இன்னும் உன்னுடைய மகத்தான அருளை கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். உனது மகத்தான அருளில் நின்றும் நான் உன்னிடம் கேட்கிறேன். நீ ஆற்றல் மிக்கவனாக, யாவற்றின் மீதும் சக்தி மிக்கவனாக நீ இருக்கிறாய். நான் சக்தியற்றவனாக இருக்கிறேன். நீ யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறாய், நான் எதையும் அறியாதிருக்கிறேன். நீ மறைவானவற்றை எல்லாம் அறிந்தவனாக நீ இருக்கிறாய். நான் இப்போது எந்த காரியத்திற்காக இறங்கப் போகிறேனோ, எந்த காரியத்துக்கு எனது காலை நான் எடுத்து வைக்கப் போகின்றேனோ, இந்த எனது காரியம் இது எனக்கு எனது தீனில், மார்க்கத்தில் நன்மை அளிப்பதாக இருக்குமாக இருந்தால், என்னுடைய உலக வாழ்வில் எனக்கு நன்மை அளிப்பதாக இருக்குமாக இருந்தால், என்னுடைய அந்த காரியத்தினுடைய முடிவிலே நன்மை அளிப்பதாக அது இருந்தால், அந்த காரியம் அவசரமாக நடைபெறுவதில் தான் நன்மை அளிப்பதாக இருந்தால், அல்லது அந்த காரியம் தாமதமாக நிறைவேறுவதில் தான் நன்மையாக இருக்குமாக இருந்தால், அதை எனக்கு நிறைவேற்றி வைப்பாயாக.
அதே போன்று எனக்கு அதிலே எளிதாக்கியும் விடுவாயாக, பிறகு அதில் எனக்கு பரக்கத்தும் செய்வாயாக. நல்லா கவனிங்க, நாங்கள் ஒரு காரியத்துக்காக இறங்க போகிறோம். ஒரு காரியத்துக்காக நாம் நமது காலை வைத்து காலடி எடுத்து வைத்து நாம் செல்ல போகின்றோம். அந்த காரியத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த காரியம் முதலாவது தீனில் ஹைராக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் முன்னால் எனது தீனில், மார்க்கத்தில் அது நன்மையாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு தொழில் என்று வைங்க, ஒரு தொழிலை தெரிவு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழில் முதலாவது தீனுக்கு ஹைராக இருக்க வேணும். நிறைய பேர் தீனை எல்லாம் பார்க்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு தீன் எல்லாம் முக்கியமே கிடையாது. தொழில் எவ்வளவு சம்பளம் அதுதான் முக்கியம். எவ்வளோ அதற்கு அதில் கிடைக்கக்கூடிய சம்பளம் ஊதியம் எவ்வளோ, அதில் வரக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் என்ன, இதுதான் முக்கியமே தவிர இது தொழுகைக்கு டைம் ஒதுக்குறானா, ஜும்மாவுக்கு டைம் தாரானா, தாடியை வைக்க முடியுமா முடியாதா, அதெல்லாம் கள்ளி வள்ளி, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என் அருமையான சகோதரர்களே, ஒரு தொழில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் 2 ரக்காத்துகள் தொழுது, யா அல்லாஹ் இது எனக்கு தீனில் ஹைராக இருந்தால், முதலாவது தீன், எனக்கு தீனில் ஹைராக இருந்தால், ரெண்டாவது எனது வாழ்வில் எனக்கு நன்மையாக இருந்தால், மூன்றாவது அந்த காரியத்துடைய இறுதியிலும் ஹைர் இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் மட்டுமில்லை, அதனுடைய நடுவுல மட்டுமில்லை, இறுதியிலும் என்ன இருக்க வேண்டும், அதில் நன்மை இருந்தால். அதை அவசரமாக நடத்தினால் ஹைர் இருக்குமா அல்லது அதை தாமதமாக நடத்தினால் ஹைர் இருக்குமா? யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அந்த காரியம் அவசரமாக நிறைவேறுவது ஹைரா அல்லது தாமதமாக நிறைவேறுவது ஹைரா, அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எனவே அதில் எதில் ஹைர் இருக்குதோ அதை எனக்கு நிறைவேற்றி வை. நாங்கள் என்ன செய்வோம்? அவசரத்தான் படுவோம். மனிதனை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்றான், வகானல் இன்சானு அஜூலா. மனிதன் வந்து எப்படி இருக்கிறான்? இந்த மனிதன் என்பவன் அவசரக்காரனாகத்தான் இருக்கிறான். மனிதனுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் அவசரமா நடக்க வேணும். ஆனா அவசரத்தில் ஹைர் இல்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும் அவசரத்தில் ஹைரா அல்லது அதை தாமதமாக நிறைவேற்றி கொடுப்பதில் ஹைரா, அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்கள், இந்த துஆவுல மிக முக்கியமான ஒழுங்குகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப நாம ஒரு காரியத்தை நன்மை என்று முடிவு செய்கிறோம், ஆனா அது பிழை. ஏன் பிழை தெரியுமா? அது நன்மையா தீமையான்னு நமக்கு தெரியாது. நாம் மேலோட்டத்தை வைத்து வெளிப்படையை வைத்து முடிவு செய்யும். உதாரணமா வைங்க, ஒருத்தர் ஒரு பெண்ணை மணம் முடிக்க போறார்.
இது ஒரு முக்கியமான காரியமா இல்லையா? அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு இடம்தான் திருமணம் என்பது. ஒருவர் ஒரு திருமணம் முடிக்க போகிறார். அப்ப திருமணத்துக்கு முன்னால ஒரு பெண்ணை தெரிவு செய்ய வேண்டும். இந்த பெண்ணை தெரிவு செய்வது என்பது எந்த அடிப்படையில் அமைய வேண்டும் என்றால், 2 ரக்காத்துகள் தொழுது இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்க வேண்டும். இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து விட்டு தான் அந்த காரியத்தில் இறங்க வேண்டும். ஏனென்றால் அதாவது அவர்கள் மேலோட்டத்தை பார்த்து முடிவு செய்வார்கள் என்றால் அதனுடைய உள்பகுதி, அதில் என்ன இருக்குது, அதில் உள்ள தீமைகள் என்ன, பாதிப்புகள் என்ன தெரியாது. சிலர்கள் அழகுக்கு மட்டும் மயங்குவார்கள், அழகுக்கு மயங்கி திருமணம் முடித்து விடுவார்கள். அதுக்கு பிறகு நிறைய பிரச்சனை வரும், வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் ஏற்படும். ஏன்? அவர் ரப்போடு கலந்தாலோசனை செய்திருந்தால், 2 ரக்காத்துகள் தொழுது ரப்போடு கலந்தாலோசித்திருந்தால் அல்லாஹ் அதில் நிறைய ஹைர்களை வைத்திருப்பான், ஷர்றுகளை விட்டு அவரை தடுத்திருப்பான். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் இந்த துஆல அடுத்த பகுதி முக்கியமா சொல்றாங்க என்னது? வஇன் குந்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருன் லி. யா அல்லாஹ், நான் எந்த காரியத்தில் இறங்க போகிறேனோ இது எனக்கு தீமையாக இருக்குமாக இருந்தால், எதுல? ஃபீ தீனி, எனது மார்க்கத்தில். ரெண்டாவது வமஆஷி, எனது வாழ்க்கையில. மூன்றாவது அந்த காரியத்துடைய இறுதியில. அந்த காரியத்தில் வந்து தீமை தாமதித்து வருமா அல்லது அந்த தீமை அவசரமாக வருமா, இதெல்லாம் உனக்கு தான் தெரியும். அந்த காரியம், நான் எந்த காரியத்தில் இறங்குறேனோ அது எனக்கு தீமையாக இருக்குமாக இருந்தால் அதை விட்டு என்ன திருப்பிடு, அதை விட்டு என்னை திருப்பி விடு. அதே போன்று அந்த காரியத்தையும் என்னை விட்டு தூரமாக்கி விடு, திருப்பி விடு. யா அல்லாஹ், எனக்கு நன்மையே நீ அருள் பாலிப்பாயாக. அதே போன்று நீ எதை எனக்கு தருகிறாயோ அதை நான் பொருந்திக் கொள்ளக்கூடியவனாகவும் என்னை ஆக்குவாயாக. நீ எதை எனக்கு தருகிறாயோ அதை நான் பொருந்திக் கொள்ள வேண்டும், அதை பொருத்தத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிலையை எனக்கு தந்து விடுவாயாக. என் அருமையான சகோதரர்களே, இந்த இஸ்திகாரா என்பது மிகப்பெரிய தீர்வு, மறந்துடாதீங்க. நிறைய பேர் இதில் அலட்சியமாக இருக்கிறோம். நீங்க எடுத்து பாருங்க, எந்த ஒரு காரியத்தை நாங்கள் செய்வதாக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்துக்கு நாம் என்ன செய்ய வேணும்? 2 ரக்காயத் தொழுது ரப்பிடத்தில் அதை சொல்லி அந்த காரியத்தில் இறங்க வேண்டும். திருமணமாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், வீடு கட்டுவதாக இருக்கலாம், என்ன காரியமாக இருந்தாலும் 2 ரக்காத்துகள் தொழுது ரப்பிடத்தில் இந்த துஆவை சொல்லி அதற்கு பிறகு அந்த காரியத்தில் இந்த இடத்துல நாங்க அல்லாஹும்ம இன் குந்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர, யா அல்லாஹ் இந்த காரியம் என்ற அந்த இடத்துல வருதா இல்லையா? அந்த இடத்துல அந்த காரியத்தை நமக்கு சொல்லிக் கொள்ளலாம். அரபுல சொல்ல முடியாதா? தமிழ்ல சொல்லிக் கொள்ளலாம். திருமணமா, அல்லது வியாபாரமா, அல்லது தொழிலா, அல்லது ஒரு வீட்டை கட்டுவதா, அல்லது ஒரு பிரயாணத்தை மேற்கொள்வதா, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல அந்த காரியத்தை சொல்லலாம். யா அல்லாஹ், நான் முடிக்க போகின்ற இந்த திருமணத்தில் ஹைர் இருக்குமாக இருந்தால், யா அல்லாஹ் நான் செய்ய போகின்ற இந்த தொழிலில் ஹைர் இருக்குமாக இருந்தால், யா அல்லாஹ் நான் செய்ய போகின்ற இந்த வியாபாரத்தில் ஹைர் இருக்குமாக இருந்தால், யா அல்லாஹ் நான் கெட்ட போகின்ற இந்த வீட்டில் ஹைர் இருக்குமாக இருந்தால், இப்படி அந்த காரியத்தை அந்த துஆவில் அந்த இடத்துல சேர்த்து கொள்ளலாம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இது மிக முக்கியமான பகுதி. இதில் இன்னொரு ஒழுக்கத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பாவமான காரியத்துக்கு இது கிடையாது. பாவம் என்பது மார்க்கம் தடுத்தது. இப்போ ஒருத்தர் என்ன செய்ய போறாரு? ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்க போறார். அதுக்கு முன்னால் 2 ரக்காயத் இஸ்திகாரா தொழுகிறார். தொழுது இந்த லாட்டரி டிக்கெட்ல ஹைர் இருந்தா யா அல்லாஹ் எனக்கு ஹைரத்தா, இது ஹைரா, இது மார்க்கம் தடுத்த பாவம், இது என்னது? ஹராம். இதுக்கெல்லாம் இஸ்திகாரா கிடையாது. இதை மார்க்கம் தடுத்து விட்டது. ஒருத்தர் ஒரு பேங்க்ல என்ன செய்ய போறாரு? ஒரு லோன் எடுக்க போறார். தெளிவா தெரியுது வட்டி என்று. 2 ரக்காய் தொழுகிறார். யா அல்லாஹ் இதுல எனக்கு ஹைர் இருக்குமாக இருந்தால், அதுல எங்க ஹைர் இருக்கும்? அதுதான் பாவம். வட்டி என்றாலே அதுல ஹைர் கிடையாது, அல்லாஹ் தடுத்தது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களை, பாவமான காரியங்களுக்கு இஸ்திகாரா கிடையாது. நன்மைக்கு மட்டும்தான் இஸ்திகாரா. நன்மையான விஷயமா, நல்ல விஷயமா, அதற்கு முதலாவது ரப்போடு தான் ஆலோசிக்க வேணும். நாங்கள் பிறரோடு ஆலோசிப்பதற்கு முன்னால் நமது மனைவியோடு, பிள்ளைகளோடு, பிள்ளைகள் பெற்றோர்களோடு, ஏனைய உறவினர்களோடு, நண்பர்களோடு ஆலோசனை செய்வதற்கு முன்னால் முதலாவது யாரோடு ஆலோசனை செய்ய வேண்டும்? தன்னை படைத்த ரப்போடு. தன்னை படைத்த ரப்போடு ஆலோசிக்க வேண்டும். ஏன்? அவனுக்குத்தான் அனைத்து அறிவும் அவனிடம் தான் இருக்குது. அந்த விஷயத்தில் ஹைரா ஷர்ரா அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன், சூரத்துல் பக்ராவுடைய 216வது வசனம். வஅன்சா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் சிலவற்றை வெறுக்கிறீர்கள், ஆனால் அதில் உங்களுக்கு நன்மை இருக்குது. நீங்க சிலதை என்ன செய்வீர்கள்? வெறுப்பீர்கள், அதில் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வைத்திருக்கிறான். நீங்கள் வஅஸா அன் துஹிப்பு ஷைஆ, சிலரை நேசிக்கிறீர்கள், விரும்புகிறீர்கள், ஆனால் அதில் உங்களுக்கு தீமை இருக்குது, அதில் உங்களுக்கு தீமை இருக்குது. வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், நீங்கள் அறியாதவர்களாக இருக்கிறீர்கள். நாம் என்ன செய்வோம்? வெளிப்படையை வைத்து மேலோட்டத்தை வைத்து முடிவு செய்வோம். ஆனால் அதை பற்றி மறைவான ஞானம், அதற்கு 5 வருடங்களுக்கு முன்னால, ஒரு வருட, அதற்கு 5 வருடத்துக்கு பிறகு, ஒரு வருடத்துக்கு பிறகு, 10 வருடத்துக்கு பிறகு என்ன நடக்கும் என்ற இல்ம் அல்லாஹ்விடம் தான் இருக்கு. அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்திகாரா என்பது முக்கியமானது.
இதை விட்டுட்டு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வழிமுறையை மார்க்கம் சொல்லி தந்த இந்த வழிமுறையை விட்டு விட்டு சிலரை பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்க்கிறது. எங்க நல்ல நேரம் பார்க்கறதுக்கு போறது, யார்கிட்ட போறது? அவரை போல ஒரு மனிதன்ட்டு தான் போறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இது மார்க்கத்தில் இதுக்கு அனுமதி இருக்குதா? மறைவானவற்றுடைய இல்ம் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே தனது தூதரை பார்த்து என்ன சொல்கிறான்? நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா அலமுல் கைப், நான் மறைவானவற்றை அறிய மாட்டேன். அப்படி மறைவானவற்றுடைய அறிவு எனக்கு இருந்திருக்கும் என்றால் லஸ்தக்ஸர்து மினல் கைர், நான் நன்மையே எனக்கு அதிகரித்துக் கொண்டிருப்பேன். ரசூலுல்லாஹ் தாயிஃப்ல போயிட்டு அடி வாங்குவாங்கன்னு தெரிஞ்சா அவ்வளோ தூரம் நடந்து போயிருக்க வேணுமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. மக்காலிருந்து தாயிஃபுக்கு அவ்வளோ பெரிய மேடு, கட்பாறைகள், அதில் ஏறி நடந்தாங்களா இல்லையா? எத்தனை நாட்கள் பிரயாணம் அது. அந்த பிரயாணத்தில் போயிட்டு தாவா வெற்றி அளிக்காமல் அடி வாங்கி தான் திரும்ப வேண்டும் என்று முன்கூட்டி தெரிந்திருந்தால் போயிருப்பாங்களா? எல்லாவற்றுக்கும் மேலால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. உஹதுல போய் அதாவது பற்கள் உடைக்கப்பட்டு இருந்தால் போயிருப்பாங்க. அப்ப என்ன விளங்குது? மறைவானவற்றினுடைய இல்ம் அது ரப்பிடம் தான் இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்களே என்றா அது அல்லாஹ்வுடைய வஹி. அல்லாஹ் வஹியின் மூலம் எவற்றை அறிவித்து கொடுத்தானோ அந்த இல்ம் இருந்தது. ரசூலுல்லாஹ் ஒரு மாத காலம் தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு விஷயத்துல முடிவு செய்ய முடியாம இருந்தாங்களே, ஒதுங்கி இருந்தாங்களே, விலகி இருந்தாங்களே. மறைவான இல்ம் இருந்தா முடிவு செஞ்சிருப்பாங்களா இல்லையா? அவங்க ஒரு பரிசுத்தமான தூய்மையான பெண் என்று அல்லாஹ் வஹியின் மூலம் இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பரிசுத்தமான தூய்மையான பெண், தூய்மையான ஒரு கற்புக்கு சொந்தமான ஒரு மகத்தான பெண் என்ற வஹி வரும் வரை ஏன் காத்திருக்க வேண்டும்? மறைவான அறிவு இருந்திருந்தால் முடிவு செய்திருக்கலாம் அல்லவா? அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, சிலர் பால் கிதாபு அது இதென்று மக்களை ஏமாற்றி வயிற்று பிழப்புக்காக மார்க்கத்தை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுல போய் நாம் ஏமாந்துட்டோம் என்று சொன்னா நாம் தான் குற்றவாளிகள். மார்க்கத்தை பொறுத்தவரையில் மறைவான இல்ம் அல்லாஹ்விடம் தான் இருக்குது. திருமணம் என்று வந்துட்டேன்டா என்ன செய்றாங்க? ஒரு நல்ல நாளை பார்த்து சொல்லுங்க, ஒரு நல்ல நாளை பார்த்து சொல்லுங்க. அவர் என்ன செய்வாரு? அவருக்கு எங்க திருமணம் இல்லையோ அவர் வசதியான நாளை பார்த்து சொல்லுவார். புரியுதா? அதுதான் நல்ல நாள். என் அருமையான சகோதரர்களே, அவர் நல்ல நாள் என்று அறிவிக்கிற நாள்ல எந்த ஒரு கெட்டது நடக்காதா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவர் ஒரு நல்ல நாள் அறிவிப்பாரு, அந்த நாள்ல நல்லது மட்டும்தான் நடக்குமா? எந்த ஒரு மௌத்தும் நடக்காதா? எந்த ஒரு மரணமும் நிகழாதா? எத்தனை மௌத்துகள் மரணங்கள் நிகழும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இஸ்லாம் நல்ல நாள் கெட்ட நாள் என்று பிரிக்கவில்லை.
நமக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமா, இஸ்லாம் சொல்லித் தருது, 2 ரக்காயத் தொழுங்கப்பா, தொழுது அல்லாஹ்விடத்துல அந்த காரியத்தை முன்வைங்க, அல்லாஹ்விடத்துல அந்த காரியத்தை முன்னிறுத்தி விட்டு அதுல நீங்க இறங்குங்க என்று மார்க்கம் சொல்லித் தருது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யறது? மறைவான அறிவு சாதாரண ஒரு மனிதருக்கும் இருப்பதாக நினைப்பது ஒரு ஷிர்கா இல்லையா? ஒரு பெரிய குற்றமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அத்தா அர்ராஃபன், எவன் எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய ஒருவனிடம் சென்று அவன் சொல்லக்கூடியவற்றை கேட்பான் என்றால் லம் துக்பல் லஹு ஸலாத்த அர்பஈன யௌமன் வலையில், அவனுடைய 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 40 நாட்கள் தொடர்ந்து தொழுகை உரிய முறையில் செய்கிறோமா? முதலாவது 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகுது. 40 நாட்கள் சாதாரண விஷயமா? ஒரு நேர தொழுகை விட்டாலே காஃபிர். ஒரு நேர தொழுகையை வேண்டும் என்று விட்டால் அவனுக்குரிய தீர்ப்பு மார்க்கம் காஃபிர் என்று தீர்ப்பளிக்குது. இது 40 நாட்களுடைய தொழுகை அடிபட்டு போகுது. எதனால? அவன் ஒரு சாஸ்திரக்காரன்ட்ட போறான். சிலவங்க சொல்லுவாங்க, இல்லை அவர் குர்ஆனை வச்சு தான் சொல்றாராம், குர்ஆனை வச்சு எல்லாம் டக்குன்னு எடுத்தோன்னு சொல்றது இல்லை, அவர் மார்க் அடிப்படையில் தான் எல்லாம் செய்கிறாராம், குர்ஆனை வச்சு தான் செய்கிறாராம். குர்ஆனை வச்சு எப்படி செய்வீங்க? குர்ஆன் சொல்லுது மறைவான அறிவு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொல்லுது. குர்ஆன் சொல்லுது மறைவான ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், நபிமார்களுக்கு கூட கிடையாது என்று சொல்லுது. அப்ப குர்ஆன் படி எப்படி செய்யலாம்? சைத்தானியத்தின் படி தான் செய்யலாம். குர்ஆன் சொல்லுது மறைவான இல்ம் அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே நீங்கள் என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது நமது ஈமானை இப்படியெல்லாம் நாம் இழந்து விடக்கூடாது, எமது ஈமானை இப்படி இழக்க செய்யக்கூடாது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், எதிர்காலத்தை வருங்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய ஒருவரிடம் சென்று அவன் சொல்வதை உண்மைப்படுத்தினான், நீங்க சொல்ற மாதிரி தான் நடக்குது, நமது வீட்டில் நிலைமை நீங்க சொல்ற மாதிரி தான், நீங்க சொல்றதுதான் உண்மைன்று சொல்வான் என்றால் அவன் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அருளப்பட்ட குர்ஆனை நிராகரித்தவன், காஃபிர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சாதாரண விஷயமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நாங்கள் ஒரு மனிதனுக்கு கொடுப்பது என்பது குஃபுர், நிராகரிப்பை ஏற்படுத்தக்கூடிய பாவம். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்ப நல்ல நாள் கெட்ட நாள், அதே போன்று குறி பார்த்தல், குறி பார்க்கக்கூடிய ஒன்று இருக்குதா இல்லையா? சில நேரங்களை பார்த்தீங்க, ஒருவர் ஒரு காரியத்துக்காக வீட்டை விட்டு வெளியேறுவார். பூனை குறுக்கால போயிட்டுன்னு சொன்னா என்ன செய்யுது? பூனை வந்து குறுக்கால வந்துட்டு, அல்லது வந்து நில தடுத்துட்டு, அல்லது இப்படி நிறைய மூட நம்பிக்கைகள். அதாவது சில நேரம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வெறும் குடத்தோடு வருவது, அதே மாதிரி சில ஊர்களில் விதவை பெண்களுக்கு கூட மோசமாக வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இஸ்லாத்தில் அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படியான பெண்கள் வந்து விட்டால் இதற்கெல்லாம் என்னது? இதெல்லாம் அபசகுணம், இதெல்லாம் என்னது? அபசகுணம் என்று சொல்லி நம்பிக்கை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த தீனில் இருந்து கொண்டு என்ன நம்பிக்கையில் இருக்கிறோம்? அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படியான நிறைய மூட நம்பிக்கைகள் பரவி கிடக்கின்றன. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், அதாவது வான் தஸ்தக்ஸிமு பில் அஸ்லாம் தாலிகும் ஃபிஸ்குன், நீங்கள் அம்பெறிந்து குறிபார்ப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளன. அறியாமை காலத்தில் இருந்து என்ன செய்வார்கள்? அவங்க ஒரு பிரயாணம் போறதுக்கு முன்னால, நல்ல காரியத்துக்கு முன்னால அம்பெய்து குறிபார்ப்பார்கள். அதுல நல்லது வந்துச்சு என்று சொன்னா அந்த காரியத்துக்காக இறங்குவார்கள். தீமை மோசம் வந்துச்சுன்னா இறங்க மாட்டார்கள். பறவையை பறக்க விடுவார்கள். வலப்பக்கம் பறந்தால் காரியத்துக்காக செல்வார்கள், இடப்பக்கம் பறந்தால் செல்ல மாட்டார்கள். இப்படி நிறைய மூட நம்பிக்கைகள் அவர்களிடம் காணப்பட்டன. இதெல்லாம் தடை என்று குர்ஆன் சொல்லுது. அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும், ஒரு நல்ல காரியத்துக்கு நாம் இறங்குவதற்கு முன்னால், ஒரு நல்ல காரியத்துக்கு செல்வதற்கு முன்னால் 2 ரக்காத் இஸ்திகாரா தொழுது கொள்வது கடமை இல்லை. வுது செய்து கொள்கிறோம். வுது செய்து கொண்டு அந்த 2 ரக்காத் எந்த நேரமாக இருக்கலாம். அது உண்மையில சுன்னத்தான தொழுகைகள் தொழுவதற்கு தடுக்கப்பட்ட நேரமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு அவசரமா ஒரு விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியிருக்குது, என்ன செய்யலாம்? அவசரமா 2 ரக்காய் தொழுது அல்லாஹ்விடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டியிருக்குதா? உடனே 2 ரக்காய் தொழுங்க. எந்த நேரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தொழுது விட்டு என்ன செய்யலாம்? இதை சொல்லலாம். சிலருக்கு தொழ முடியாத நிலை இருக்கும். அவர் வாகனத்தில் போய் கொண்டிருப்பாரு, குறைந்த இந்த துவாவை ஓதலாம். அவருக்கு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் ஆலோசனை கேட்கக்கூடிய விதத்தில் இந்த துவாவை செய்து கொள்ளலாம். என் அருமையான சகோதரர்களே, தொழுகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று நாம் ஹதீஸிலே பார்க்கின்ற போது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியில் இடம்பெறுகின்ற ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா கான ஃபிஸ் ஸலா, ஒருவர் தொழுகையிலே இருக்கின்ற போது தனது ரப்போடு தான் உறவாடுகிறார், தனது ரப்போடு உரையாடுகிறார். அதுதான் தொழுகை, ரப்போடு பேசக்கூடிய இடம் தொழுகை. அப்ப எனவே இந்த இஸ்திகாராவுடைய துஆவை ஒருத்தர் சுஜூதுல கேட்கலாம். சுஜூதுல கேட்கும் போது கூட தமிழ்ல சேர்த்துக் கொள்ளலாம் அந்த காரியத்தை, பிரச்சனை கிடையாது. தொழுகை முடித்ததன் பிறகு சலாம் கொடுத்துட்டு கூட இந்த துஆவை கேட்கலாம். துஆவை கேட்கும் போது அவருடைய எந்த காரியத்துக்கு அவர் இறங்குறாரோ அந்த காரியத்தை அவர் தமிழ் மொழியில கேட்டுக்கொள்ளலாம். எனவே இந்த 2 ரக்காத் என்பது மறந்துடாதீங்க. இஸ்திஹாரா அதாவது அல்லாஹ்விடத்தில் ஒரு காரியத்துக்காக நாம் இறங்கும் போது அந்த காரியத்தை முன்வைத்து 2 ரக்காயத் தொழுது கேட்கக்கூடிய துஆ. இந்த துஆ நீங்க இங்கே கூட பிரார்த்தனை பேழை என்ற புத்தகம் வந்து இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த புத்தகத்தில் கூட நீங்க என்ன செய்யலாம், அந்த இஸ்திகாரா தொழுகைக்குரிய துஆ இருக்குது, அதை எடுத்து படிச்சு பாருங்க. அதுல நிறைய பயன்கள் இருக்குது. இந்த துஆவை நாம் என்ன செய்ய வேணும்? இந்த மாதிரி எங்களோட வாழ்க்கையில நிறைய நெருக்கடிகளுக்கு பிரச்சனைக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்க இஸ்லாத்தை நமது வழிகாட்டியாக தீர்வாக எடுத்துக்கொள்ளல. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பாருங்க. ஏதா எப்பயாவது ஒரு காரியத்துக்கு இறங்குறதுக்கு முன்னால 2 ரக்காத் தொழுது இந்த இஸ்திகாராவை தொழுது அல்லாஹ்விடத்துல அதை முற்படுத்தி அல்லாஹ்விடத்துல முதலாவது சொல்லிவிட்டு இறங்கி இருக்கிறோமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எத்தனை வாழ்க்கையில நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் என்ன காரணம்? இந்த இஸ்திகாரா கிடையாது.
கண்ட கண்டவனெல்லாம் ஆலோசனை செய்கிறோம், கண்ட கண்டவன்ட்டெல்லாம் ஐடியா கேட்கிறோம், அல்லாட்ட கேட்கிறோம் இல்லை. என் அருமையான முதலாவது ரப்பிடம் கேட்க வேண்டும், ரப்போடு பேச வேண்டும், ரப்பிடம் முறையிட வேண்டும், ரப்போடு ஆலோசிக்க வேண்டும். அதில் தான் ஹைர் இருக்குது, அதில் தான் பரக்கத்து இருக்குது. அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்திகாராவை நமது வாழ்க்கையில மிக உறுதியாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். எந்த காரியமாக இருந்தாலும், ஒரு சிறிய விஷயமாக இருக்கலாம், பெரிய விஷயமாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், ஒரு சின்ன விஷயத்தை தீர்மானிப்பதாக இருக்கலாம். உடனே ரெண்டு ரக்காய் தொழுது இஸ்திகாராவை தொழுது ரப்பிடம் கேட்பது, யா அல்லாஹ் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இது எனக்கு ஹைராக இருந்தா நிறைவேற்றித்தா, ஷர்ரா இருந்தா இதை தடுத்துரு. இப்படி நாம் கேட்கக்கூடிய இந்த முறை. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த இஸ்திகாராவை நமது வாழ்க்கைக்குள் நாம் எடுத்துக்கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.